வணக்கம் நேர்களே, நான் உங்கள் கார்த்திக். நம்முடைய சிறப்பு நேர்காணலில் அரசியல் விமர்சகர் ஜெகதீஸ்வரன் இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பல்வேறு விமர்சனங்களுக்கு மத்தியில கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களோட உறவுகளை வந்து விஜய் வந்து மாமல்லபுரம் அழைச்சி நேர்ல மீட் பண்ணி அவருடைய வருத்தத்தை தெரிவிச்சிருக்காரு. ஆஹ் பொதுவா விஜயோட செயல்பாடுகள் வந்து மற்ற அரசியல் கட்சிகளாலும் அரசியல் விமர்சனங்களால விமர்சனமா முன்வைக்கப்படும். ஆனா இந்த விஜயோட இந்த செயலுக்கு அவங்க கட்சி தொண்டர்கள்ட்ட இருந்தே ஒரு மாதிரி கடுமையான எதிர்ப்பு வந்திருக்கு. நீங்க தான் கரூருக்கு போயிருக்கணும், இது தவறான செயல்னு. ஒட்டுமொத்தமா இந்த நிகழ்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, இந்த ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து இந்த கரூர் சம்பவம், இந்த கரூர் சம்பவத்திற்கு பிறகு நடந்த நிகழ்வுகள் எல்லாவற்றிலுமே ஒரு கடுமையான விமர்சனம் எழுந்தது. எங்கிருந்து எழுந்தது கேட்டீங்கன்னா, மற்ற அரசியல் கட்சிகளை தாண்டி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் வந்து நிறைய எழுந்துச்சு. ஏன்னா முதன் முதலாக அவங்க வந்து உண்மையிலே கோவப்பட்ட இடம் இல்ல வருத்தப்பட்ட இடம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் இந்த சம்பவம் முடிந்த பிறகு அவர் அங்கே நின்று பேசியிருக்க வேண்டும், நீங்க மக்களை போய் சந்திச்சிருக்கணும், மருத்துவமனைக்கு போயிருக்கணும், சில பேருக்கான ஒரு வேண்டுதல் வச்சாங்க. அதை தாண்டி அட்லீஸ்ட் அவர் நின்று பேசியிருக்கணும், மீடியாட்ட பேசியிருக்கணும், என்ன பிரச்சனை நடந்துச்சு, அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கிற பேசிருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அந்த இடத்துல நின்று ஒரு இரங்கல் தெரிவிச்சிருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அது எதுவுமே நடக்காம விஜய் வேக வேகமாக அவர் வந்து திருச்சிக்கு வந்து திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து சென்னைக்கு வந்துட்டாரு. அதற்கு பிறகு ரெண்டு ட்வீட் போட்டார், ஒரு சின்ன ட்வீட் ஒன்று, ஒரு டீடைல் ட்வீட் போட்டாரு. அதுல கூட என்னன்னா, இது அவங்க எதிர்பார்த்தது ஒரு ஒரு விமர் ஒரு வருத்தம் இல்லை, அதுல ஒரு மன்னிப்பு இல்லை, விஜய் வந்து எங்கேயோ நடந்த சம்பவம் மாதிரி இதை போட்டுட்டு இருக்காரு அப்படின்ட்டு சின்ன சின்ன விமர்சனங்கள் அப்படி எழுந்தது. இது கடுமையான விமர்சனத்துக்கு எப்ப உள்ளாச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஒரு மூன்று நாட்கள் கழித்து விஜய் வீடியோ போடுறார். எல்லாருமே கேட்டாங்க, அண்ணா ஒரு தயவுசெய்து வீடியோ போடுங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுங்க, மக்கள்கிட்ட வருத்தம் தெரிவிங்க அப்படின்னு சொல்லும் பொழுது விஜய் அந்த வீடியோல வருத்தம் தெரிவிப்பாரு, மன்னிப்பு கேட்பாரு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்துல விஜய் என்ன பண்ணாருன்னா, அதுல வந்து அரசியல் துணியோட ஸ்டாலின் அவர்களை என்ன ரிவெஞ்ச் எடுக்க பாக்குறீங்களா, முடிஞ்சா என் மேல கை வச்சு பாருங்க அப்படின்ட்டு முழுக்க முழுக்க அரசியலுக்கு போயிட்டார். இன்னும் சொல்ல போனா அதுல வந்து எங்குமே நடக்காத சம்பவம் எப்படி கரூர்ல நடந்துச்சு, இன்னும் சொல்ல போனா எல்லா இடங்களும் நடந்த சம்பவம் தான். விக்கிரவாண்டி மாநாட்டில இருந்து ஒவ்வொரு இடத்துலையும் நானூறுக்கு மேற்பட்டவர்கள் மயக்கம் போட்டாங்க. அப்புறம் மதுரையில இருநூறு பேர் கூட மயக்கம் போட்டாங்க. நான் பல இடங்களை பதிவு பண்ணிருக்கேன். ஒவ்வொரு கூட்டத்திலும் விஜய் கூட்டம் என்றாலே நெரிசல் இருக்கும், விஜய் கூட்டம் என்றாலே மயக்கம் போட்டு விழுவாங்க அப்படிலாம் இருந்துச்சு. சோ விஜய் அவர்கள் பேசியது ஒட்டுமொத்தமாக பல எதிர்வினைகளை தான் உருவாக்குச்சு. உண்மையிலே வந்து விஜய்க்கான ஆதரவா பேசிட்டு இருக்கவங்க கூட என்ன விஜய் இவ்வளவு மோசமா ஹேண்டில் பண்றாரு அப்படிங்கிற பார்வைக்கு போச்சு. அதற்கு பிறகு விஜய் வந்து எப்படியாவது கரூருக்கு போவாரு அப்படின்னு எதிர்பார்ப்பு இருந்தது. இந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி விஜய் வந்து டிஜிபி ஒரு கடிதம் கொடுத்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கடிதம் எகைன் விமர்சனத்துக்கு உள்ளானுச்சு. ஏன்னா அதுல ஜீரோ டாலரன்ஸ், என் கட்சிக்காரங்க கூட என் பக்கத்துல வரக்கூடாது, பொதுமக்கள் யாரும் வராம பாத்துக்கங்க, நீங்க வந்து எனக்கு ரிப்போர்ட்டர்ஸ் யாரும் வராம பாத்துக்கங்க அப்படின்னு வித்தியாசமான ஒரு கடிதம். என்னதான் விஜய் நினைச்சிட்டு இருக்காரு, விஜய் எந்த உலகத்துல வாழ்றாரு, அவர் என்ன பெரிய ஒரு வேற நாட்டோட அதிபரா இருக்காரா அப்படின்னு விமர்சனம்லாம் எழுந்தது. அதற்கு பிறகு வீடியோ கால் பண்ணாரு. வீடியோ கால் பேசும்பொழுது அந்த பொதுமக்கள்கிட்ட விஜய் அவர்கள் சொன்னதுங்கிறது நான் நிச்சயமா அவங்களை வந்து பார்க்கிறேமான்னு சொல்லி சொன்னாங்கன்னு தகவல் தான் நமக்கு கிடைச்சது. நமக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த வீடியோ கால் என்ன பேசப்பட்டுன்னு தெரியாது. அவங்க வீடியோ எடுக்காதீங்க, போட்டோ எடுக்காதீங்கன்னு கேட்டுக்கிட்டாங்க. பட் ஸ்டில் வந்து தமிழக வெற்றி கழகத்தினர் வீடியோ எடுத்து போட்டோ எடுத்து அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் சாங் எல்லாம் செட் பண்ணி அவங்களும் ரிலீஸ் பண்ணதை நம்ம பார்த்தோம், அந்த கிளிப்பையும் பார்த்தோம். அதற்கு பின்னாடி விஜய் நிச்சயமாக கரூருக்கு வருவார் அப்படின்ட்டு ஒரு கட்டமைக்கப்பட்டது. ஆனா ஒரு பதினாறு பதினேழு நாட்களுக்கு முன்னாடி நான் சொன்னேன், விஜய் அவர்கள் கரூருக்கு போக மாட்டார், அவர் மறுபடியும் சென்னையில் குறிப்பா பனையூர்லயே வச்சு பாத்திரலாங்கிற ஐடியால தான் இருக்காரு. அந்த ஐடியாவை கொடுக்கறது ஜான் ஆரோக்கியசாமி தான் கொடுக்காரு, மலை பழனி. இது ஒரு பதினாறு நாளைக்கு முன்னாடி நீங்க நினைச்சு யோசிச்சு பார்க்கலாம். ஒரு பிரதானமான ஒரு Main stream media channel card ஒரு கார்டு ஒன்று போடுறாங்க. விஜய் வந்து பனையூரில் தான் சந்திக்க திட்டமிடுகிறார். அந்த கார்டு கொஞ்ச நேரத்துல ஃபேக் கார்டு அதை மாத்துறாங்க, இல்லாட்ட ஃபேக் கார்டு. ஏன்னா அவங்க ஃபீலர்ஸ் விட்டு பாக்குறாங்க என்ன மாதிரி ரியாக்ஷன்ஸ் இருக்குன்னு. சொந்த கட்சிக்காரன் மறுபடியும் போட்டு அடிக்கலாம்னா தயவு செய்து நீ மறுபடியும் பனையூர்ல தான் போய் பார்க்க போறேன்னா நீ அரசியலை விட்டே போயிடு, நீ மறுபடியும் லியோ டூல நடிக்க போனா அவங்க ரொம்ப எதிர்வினை ஆட்டுறாங்க. அப்ப இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி தவிர்க்கிறாங்க. ஆனா முடிவு பண்ணிட்டார் ஜான் வந்து அன்னைக்கே முடிவு பண்ணிட்டாரு, நம்ம பார்த்தால் பனையூர்ல தான் பார்ப்போம், பார்த்தால் சென்னையில தான் பார்ப்போம், இந்த மக்களை கொண்டு போய் கரூரில் பார்க்க மாட்டோம் அப்படின்னு. அதை கேட்ட மாதிரி கதைகள் விட்டுட்டே இருக்கிறாங்க. இவருக்கு ஆதரவான பத்திரிகையாளர்களை வச்சு விஜய் முயற்சி பண்றார், கரூர்ல முயற்சி பண்றாரு, நாமக்கல்ல முயற்சி பண்றாரு, திருப்பூர்ல முயற்சி பண்றாரு. நாமக்கல்ல இடம் கிடைச்சது, மண்டபம் எல்லாம் கொடுத்துட்டாங்க. ஆனா விஜய் பார்த்தா கரூர்ல தான் பாப்பேன் அடம் பிடிக்கிறார். கடைசியாக எங்க வந்து பாத்தீங்க, மகாபலிபுரத்துல. மகாபலிபுரம் எங்க கரூருக்குள்ள இருக்கான்னு நமக்கு தெரியல. இப்ப கடைசியா வந்து இந்த மக்கள் எல்லாம் கூப்பிட்டு இங்க வந்து அழைச்சு அவங்கள பார்க்க பார்க்கிறாரு. முடிவு பண்ண பிறகு பயங்கரமான எதிர்வினைகள். இந்த கட்சியில ஒட்டுமொத்த கட்சியும் பனையூர் பண்ணையார் ஒண்ணு சொல்ற என்ன தவறு இருக்கு, நீங்க ஏன் ஏன் இப்படி செயல்படுறீங்க, ஒரு அரசியல் கட்சி தலைவராக நீங்க முதல்ல மனிதனாக செயல்படுங்க, இவ்வளவு மோசமாக ஒரு கட்சி தலைவன் செயல்பட முடியுமா அப்படின்ட்டு கடுமையான விமர்சனங்கள், கடுமையான எதிர்வினைகள் வந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு ஒரு கடுமையான எதிர்வினைகள் இருக்கு. அதை தாண்டி இந்த உள்ள நடந்தது என்ன அப்படிங்கிறது இப்ப நம்ம செய்திகளாக வந்து கொண்டே இருக்கின்றது. இன்னும் சொல்ல போனா அபிஷியலா அதிகாரப்பூர்வமாக யாருக்குமே தக எதுவுமே கொடுக்கல. ஒரு பத்திரிகையாளர்களுக்கோ இல்ல மற்றவர்களுக்கோ ட்விட்டர் பேஜ்லயோ இந்த மாதிரி ஒரு கூட்டம் நாங்க நடத்துறோம், பாதிக்கப்பட்ட தரப்பு இங்க வர போறாங்க, நமக்கு எல்லாமே பார்க்கின்ற காட்சிகள் மூலியமாகவும் கசியவிடப்படுகின்ற தகவல்கள் மூலியமாகவும் நம்மளா உணர்றோம், ஓ இதான் நடந்திருக்கு, இதான் நடந்திருக்கு. அதுல என்ன சொல்றாங்க விஜய் அவர்கள், ஒரு அம்மா பேசுறாங்க, அவங்களோட பேட்டி நான் காலைல பார்த்தேன். என்ன சொல்றாங்க, ஒரு எட்டு பேர் நாங்க போனோம், விஜய் டக்கு விழுந்துட்டாரு, அவர் கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நமக்கு நாங்க வந்து ஆறுதல் வாங்கலாம் நினைச்சு போன நாங்க அவருக்கு ஆறுதல் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டோம். அதுங்க ஒரு எல்லோருக்கும் ஒரு உணர்ச்சி மிகுதின்னு ஒண்ணு இருக்கும், நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்க வந்து ஒரு ஒரு பெரிய உச்சபட்ச நடிகர் ஒருத்தரை பார்க்கும் பொழுது அது கூடுதலாகவே இருக்கும், உணர்ச்சி மிகுதி இருக்கும். ஆனா இந்த அளவிற்கு பேசணுமா அப்படிங்கிறது எனக்கு உண்மையிலே வருத்தத்திற்குரிய ஒன்றாக இருக்கிறது. நீங்க ஏன்னா இவங்க பாதிக்கப்பட்ட மக்கள், தன்னோட வீட்டுல ஒரு குழந்தையோ ஒரு பையனை இழந்த ஒருத்தங்க, நாங்க அங்க போனோம், நாங்க குடும்பத்தோட போனோம், அவர் எங்க காலில் விழுந்து அவர் அழ ஆரம்பிச்சிட்டார் அப்படிங்கிறது ஒருத்தர். இன்னொருத்தர் பாவம் தம்பி ரொம்ப முன்னாடி மாதிரி இல்ல, தம்பி ரொம்ப இழைச்சு போயிட்டாரு. எனக்கு டக்கு நம்ம எண்ணத்தோட தான் இவர் எப்ப முதல்ல தம்பியை பார்த்தாரு, இப்போ சினிமால பார்த்த பிம்பத்தை வச்சுக்கிட்டு அவர் வந்து சினிமால பார்த்த மாதிரி விஜய் இல்லைன்னு சொல்லி சொல்றாரு. நீங்க சினிமால பார்த்த யாருமே அதே மாதிரி இருக்க மாட்டாங்க, நமக்கு தெரியும். ரஜினிகாந்த் அவர்கள் சினிமால எப்படி இருப்பாருன்னு நமக்கு தெரியும், ரியல் லைஃப்ல அவர் எப்படி இருப்பார். ரியல் லைஃப்ல உண்மையை சொல்ல போனா ரஜினிகாந்த் வந்து தன்னுடைய உடை அலங்காரத்திற்கோ வந்து சிகை அலங்காரத்திற்கோ என்னைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நபராக இருந்தார். சத்யராஜ் எப்படி இருப்பார், கவுண்டமணி எப்படி இருப்பார் நமக்கு தெரியும். சில நடிகர்கள் பார்ப்போம். அப்ப விஜயுமே வந்து பெருசா அதுக்கெல்லாம் அலட்டிக்க மாட்டாரு, அவர் என்ன ஹேர் ஸ்டைல் இருக்கு அது மாதிரி வந்துடுவாரு. ரொம்ப தாடி வளர்த்துட்டாரு, பார்க்கவே எங்களுக்கு மன சங்கடம் ஆயிடுச்சு, அவர் ஏன் எப்படி இருக்காருன்னு தெரியல, அவர் சாப்பிட்டாருன்னு தெரியல. இது இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஏதோ ஒரு உதவி செஞ்சிருக்காரு, பொருளாதார உதவி கிடைச்சிருக்கு விஜய்னால, விஜய் நம்ம பக்கத்துல இருந்து பார்த்திருக்கோம். அந்த ஒரு உணர்ச்சி மிகுதியில இந்த மக்கள் ரொம்ப அதீதமாக பேசுகிறார்களோ அப்படிங்கிற ஒரு அயற்சியை தான் எனக்கு கொடுக்குது.
ஒரு சின்ன கொஸ்டின். உண்மை இப்போ பொதுமக்கள் பேசின பார்த்துட்டு வந்த மக்கள் பேசின விஷயங்கள் வந்து பொதுமக்கள்கிட்ட ஒரு அதிருப்தியை உருவாக்கி இருக்கு.
ஆனா அது வந்து உண்மையில அந்த பொதுமக்கள் அவங்களோட உணர்ச்சி மிகுதியில பேசுறாங்களா, இல்ல அதுவும் ஒரு மாதிரி பேச வைக்கிறாங்களா? ஏன்னா எல்லாரும் ஒரே வார்த்தையை யூஸ் பண்ண மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது.
இல்ல இல்ல பேச வைக்கிறாங்கன்னு நான் அவங்கள அந்த அளவுக்கு கொச்சப்படுத்த விரும்பல. ஏன்னா உண்மையிலே அவங்க பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய மக்களா இருக்கிறாங்க, சமூகத்தில் பின்தங்கிய மக்களா இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு இயல்பாகவே விஜய் மாதிரியான உச்ச, இன்னும் சொல்ல போனா விஜயோட ரசிகர்களாக இருக்கிறவங்க தான் அந்த குடும்பத்துல இறந்து போயிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஒரு உணர்ச்சி மீதி தான், ஒரு உணர்ச்சியப்பட்ட நிலையில இருந்து அவங்க பேசுறாங்க அப்படிங்கிற பாக்குறாங்க அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிறேன். என்ன பேசுறோம்னு தெரியாம பேசுறாங்க. இது நான் பேசுறது சரியா தவறா, இது பெருசா பேக் ஃபயர் ஆகுமா ஆகாதா? ஏன்னா முதல்ல அந்த இருபது லட்சம் கொடுத்த பிறகு சில பேரை பேட்டி எடுத்தாங்க. அப்பொழுது சில தாய்மார்கள் கொடுத்த பேட்டி எல்லாமே வந்து கடும் கண்டனத்துக்கு உள்ளானுச்சுங்கிறத பார்த்தோம். இப்ப மறுபடியும் இதை பார்த்துட்டு வந்த பிறகு இவர்கள் உபயோகிக்கிற அந்த சொல்லாடல்கள்லாம் வந்து பெரிய வருத்தத்திற்கு இருக்கு. ஆனா இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் ஒண்ணு ரொம்ப இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு அம்மா பேசுறது வந்து நான் ரொம்ப கூர்ந்து கவனிச்சு அதுல அவங்க என்ன சொல்றாங்க, அந்த இடத்துல யாருமே இல்ல, விஜய் மட்டும்தான் இருந்தாரு. அவரோட போனை கூட அவர் யூஸ் பண்ண போனை கூட கவுத்து போட்டிருந்தாரு. நான் நினைச்சிருந்தா அந்த இடத்துல விஜய் அடிச்சிருக்கலாம். அப்ப அவங்க அந்த அம்மா சொல்ல ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, விஜய் தான் இந்த குற்றத்திற்கு காரணமானவர்னு எனக்கும் தெரியும். ஏன்னா இப்போ நீங்க வேற ஒருத்தர் இருக்கார் அந்த இடத்துல, நான் நான் ஒருத்தர் அடிக்கணும்னு போறேன்னா என்ன அர்த்தம்? நீ தானே அது காரணம், நீ தானே இந்த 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 கொலைக்கு காரணம்னு சொல்லி அந்த அந்த அளவுக்கு கோவம் இருக்கு அவங்களுக்கு. நான் நினைச்சிருந்தா அடிச்சிருக்கலாம், ஆனா அவரே ரொம்ப சோகமா இருக்காரு, அதனால நாங்க ஒன்னும் சொல்லல, அவங்களை எதுவும் கேள்வி கேட்கல,
எதிரிய எதிரிய கொல்லலாம்னு வந்தா அவன் சோகமா இருக்கிறதுனால விட்டுட்டேன் அப்படிங்கறத மறைபொருளா இருக்கு.
விட்டுட்டு விட்டுட்டு போறோம். மறைபொருளா இருக்கு. இன்னொன்னு, விஜய் காலில் விழுந்து கண்ணீர் வடிச்சார். நான் என்ன கேட்கிறேன், நான் தான் முதலே சொன்னேன், இது வரைக்கும் எந்த ஒரு வீடியோலையோ எந்த ஒரு ட்விட்டர் பதிவுலையோ எந்த ஒரு பத்திரிகை செய்தி அறிக்கையிலையோ நான் இதற்காக வருத்தப்படுகிறேன் அல்லது மன்னிப்பு கோருகிறேன் சொல்லாத விஜய் இந்த இடத்தில் இந்த மக்களுடைய காலில் விழுந்து உண்மையிலே கண்ணீர் விடுறாருன்னா விஜய் தான் குற்றவாளி என்று அவர் மனசாட்சிக்கு தெரிந்து விட்டதை அவர் ஒப்புக்கொள்கிறார். ஆமா, நான் குற்றவாளி, தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, நான் குற்றம் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க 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 ஏன் விஜய் கேட்கிறார்? விஜய் வந்து பல மேடைகளை பல நேரங்கள் நீங்க பாத்துக்கலாம், ஒவ்வொரு விக்ரவாண்டி மாநாட்டுல ஒரு வரி மறந்துக்கே சாரி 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 திரும்ப திரும்ப பேசுவார். அப்படிப்பட்ட விஜய் வந்து இந்த மாதிரி ஒரு பெருந்துயரத்துக்கு சாரி கேட்கவே இல்லை, வெளிப்படை கேட்கவே இல்லை. ஆனா இப்படி கேட்கிறாருன்னா ரெண்டு விஷயம் உறுதியாகுது. ஒண்ணு, இந்த மற்றவர்கள் அவர் ஒரு குற்றவாளி என்று எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, தான் ஒரு குற்றவாளி தான் என்று விஜயும் எஸ்டாப்ளிஷ் பண்ணி அதற்காக மன்னி மனம் திறந்து மன்னிப்பு கேட்கிறார். நான் உண்மையிலே மனம் திறந்து அவர் மன்னிப்பு கேட்டிருந்தார் கால் வந்தால் நான் அதை வந்து மனதார பாராட்டுகிறேன். உண்மையிலே அது அது அவசியமான ஒன்று தான். ஏன்னா இந்த மனிதாபிமானம் நான் விஜய் பார்க்கவே இல்லை. என்னைக்குமே விஜய் ஒரு இன்ஹியூமனா தான் இருந்திருக்கார். ஹியூமானிட்டிங்கிறது ரொம்ப ரொம்ப இல்லாம ஒரு நபராகத்தான் இருந்திருக்கிறார். ஏன்னா இந்த கரூர் துயரத்துல கீழே என்ன நடக்குதுன்னு பார்த்து கொண்டு அவர் பேசிக்கிட்டே இருக்கார். எனக்கு வந்து ஸ்கிரிப்ட் முக்கியம், எனக்கு இந்த பாட்டு பாடி முடிக்கணும், எனக்கு செந்தில் பாலாஜியை பத்தி பேசணும், அது ஆதவ் அர்ஜுனா சொன்னாலும் சரி, அந்த பவுன்சர் சொன்னாலும் சரி, ஆம்புலன்ஸ் எவ்வளவு பாஸ் ஆனாலும் சரி, எனக்கு அதை பத்தின எந்த கவலையும் இல்லை, என்னோட எனக்கு இந்த ஸ்கிரிப்டை முடிச்சாகணும் அப்படிங்கிறது மட்டுமே அவர் மைண்ட்ல இருந்தது. ஏன் தப்பிச்சு ஓடணுங்கிற மட்டும் மைண்ட்ல இருந்தது. அதையெல்லாம் திருந்தி இந்த ஒரு மாத காலத்தில் அவர் பார்த்த வீடியோக்கள், இந்த மக்கள் பட்ட கஷ்டங்கள் அதெல்லாம் அவருக்கு காண்பிக்கப்பட்டிருக்கும். இயல்பாக அவரை பார்த்திருப்பார் நினைக்கிறேன். மனம் திருந்தி மனிதாபிமானத்தோடு உண்மையிலே அவர் கேட்டிருந்தார். அந்த தகவல் உண்மை என்றால் நான் உண்மையிலே மனதார அவர் பாராட்டுகிறேன்.
சார், இப்ப எனக்கு ரெண்டு கொஸ்டின். ஒண்ணு வந்து நீங்க சொன்னீங்க, பொதுவா ஒரு கட்சி வந்து ஒரு இழப்பீடோ இல்ல ஏதோ ஒரு விஷயம் செய்யறாங்கன்னா அவங்க வந்து அதை அறிக்கை மூலமாவோ இல்ல வீடியோ காட்சிகள், போட்டோ காட்சிகள் மூலமோ வெளிப்படுத்துவாங்க. ஏன்னா பொதுமக்கள் வந்து அரசியல் கட்சிகள்கிட்டையும் அரசியல் தலைவர்கள்கிட்டையும் ஒரு வெளிப்படைத்தன்மையை எதிர்பார்ப்பாங்க. ஈவன் டிவிகேல கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இருபது லட்ச ரூபா கொடுத்ததை வந்து அறிக்கை மூலமா வெளிப்படுத்தினாங்க.
ஆனா இப்ப இப்படி நேர்ல கூப்பிட்டு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ஏன் இந்த விஷயத்தை பத்தி ஒரு அறிக்கை கூட வரலாத விடாம இருக்கிறதுக்கான காரணம் என்ன? ஆஹ் இன்னொன்னு ஒண்ணு, இப்போ வந்து கரூருக்கு போகாம இங்க கூட்டிட்டு வர்றது பயங்கரமா பேக் ஃபயர் ஆகுது, சொந்த கட்சிகளே விமர்சனத்துக்கு உள்ளாகுதுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். அதையும் மீறி ஏன் இங்கேயே திட்டமிடுறதுக்கு என்ன காரணம்? உண்மையில கரூர் போறதுக்கு அவங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கா?
நிச்சயமா அச்சம் இருக்குங்க. விஜய்க்கு மற்றவரின் நலத்தை விட தன் நலம் ரொம்ப முக்கியம். நீங்க அதுதான் நீங்க பார்க்கலாம் எல்லா கூட்டங்களிலும். நீங்க ஏன் விஜய்க்கு இவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது, நீங்க ஏன் இவ்வளவு பவுன்சர்ஸ், நீங்க வந்து விக்கிரவாண்டியில ஒரு ஒரு நூறு இருநூறு பவுன்சர்ஸ் இருந்தாங்கன்னா மதுரையில ஆயிரம் பவுன்சர்ஸ் வர்றாங்க. ஒய் பிரிவு பாதுகாப்பு அவருக்கு வழங்கப்படுகிறது. காவல்துறை கடுமையான பாதுகாப்பு கொடுக்குறாங்க. விஜய்க்கு வந்து எந்த சிறு அசௌகரியமும், நான் வந்து துன்பம் இல்ல, அசௌகரியம் கூட நடந்து விடக்கூடாது என்பதில் எல்லோரும் இவ்வளவு கவனமா இருக்கிறாங்கன்னா விஜய்க்கு தன்னலம் முக்கியம். சார்ட்டர்ட் பிளைட்ல ஒருத்தர் வந்து போறார் மக்களை பார்க்கிற பிரச்சார கூட்டத்திற்கு, அதாவது அறிஞர் அண்ணா சொல்ற மாதிரி மக்களிடம் செல். அண்ணா வந்து சார்ட்டர் பிளைட்ல போனாரா? காந்தி வந்து இந்த இந்தியா முழுக்க சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு சார்ட்டர் பிளைட்ல போனாரா? ஆனா விஜய் சார்ட்டர் பிளைட்ல போறார். ஏன்னா என்னுடைய நலன் எனக்கு முக்கியம். நான் ஒரு உச்சபட்ச நடிகர், நான் கேரியரின் உச்சத்துல இருக்கேன், நான் இப்படிதான் போவேன். எனக்கு வந்து டெய்லி ஒரு அறுபது லட்சம் செலவு பண்ணா எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆதவ ஒரிஜினலுக்குலாம் காசு கொடுக்க ரெடியா இருக்காரு, ஒருத்தனை பிடிச்சி வச்சிருக்கேன். அப்ப நான் அப்படிதான் செலவு பண்ணுவேன். இந்த அறுபதுல ஒரு நாள் ட்ரிப்புங்க, ஒரு திருச்சியில இருந்து அவர் சென்னையில இருந்து திருச்சி வரைக்கும் அறுபது லட்ச ரூபா போயிட்டு வரைக்கும் செலவு பண்றாரு. அதுல வந்து ஒரு எவ்வளவு கணக்கான வாட்டர் பாட்டில் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு நமக்கு தெரியும் சார், அதெல்லாம் விட்டுறலாம். அதே மாதிரி அந்த பஸ்ஸுக்கான எவ்வளவு செலவு, அந்த பஸ்ஸுக்கு எவ்வளவு பாதுகாப்பு, அந்த பஸ்ல வந்து யாரும் ஏற முடியாத அளவிற்கு எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா விஜய்க்கு எந்த விதமான அசௌகரியமும் ஆயிடக்கூடாது. வேக வேகமாக நீங்க கிளம்பி போங்க சார், நீங்க மறுபடியும் வீட்டுல போய் செட்டில் ஆயிடுங்க சார், முதல்ல எப்படியாவது நீலாங்கரைக்கு போய் சேர்ந்துருங்க சார், தன்னுடைய நலன் முக்கியம். மறுபடியும் நீங்க கரூருக்கு வந்தீங்கன்னா ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டா உங்களுக்கு மறுபடியும் ஒரு அசௌகரியம் ஏற்படும் என்ற காரணத்திற்காக நீங்கள் அங்கே போகாதீங்க சார். ஓகே, நான் போகல. உண்மையிலேயே தன்னுடைய நலத்தை கருதாத ஒரு தலைவனாக இருந்தால் என்ன சொல்லியிருப்பாரு? நான் ஏற்கனவே நிறைய தப்பு செஞ்சுட்டேன், நான் இங்கிருந்து ஓடி வந்திருக்கேன், உன் பேச்சை கேட்டு நான் ஓடி வந்திருக்க கூடாது, நான் ஓடி வந்துட்டேன், நான் பிடிவாதமா நான் கரூருக்கு தான் போவேன், நான் கள்ளக்குறிச்சி ஏற்கனவே போனேன், வேற ஒரு துன்பியல் நிகழ்வுக்கு போனேன், அங்க வந்து மருத்துவமனை வளாகத்துல பெரிய கூட்டம்லாம் வந்தது, நான் ஒத்துக்கிறேன், அதெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனா என்னால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவங்களோட வீட்டுக்கு போய் அவங்கள ஆறுதல் படுத்துறது தான் சரியாக இருக்கும் என்று விஜய் நின்றிருக்க வேண்டும். ஆனால் அந்த இடத்திலும் சார் உங்க நலன் முக்கியம் சார், உங்க உயிர் முக்கியம் சார், நீங்க பத்திரமா இருக்கணும் சார் அப்படிங்கிறதுல விஜய் ரொம்பவே தெளிவா இருக்கார். அவருடைய நலன் மட்டுமே முக்கியம் என்று பார்க்கின்ற ஒரு சுயநலக்காரனால் இப்படித்தான் மக்களை கூட்டிட்டு வந்து பார்க்க முடியும், வேற எந்த வழிகளுமே அவருக்கு கிடையாது.
இந்த அறிக்கையா வெளியிடாததுக்கு என்ன காரணம்?
அறிக்கை வெளியிட, அதாவதுங்க அறிக்கையை வெளியிட்டீங்கன்னா என்ன வெளியிடுவீங்க? இப்ப உதாரணத்திற்கு விஜய் சந்தித்தார், விஜய் அவர்களின் காலில் விழுந்து மன்னிப்பு கோரினார், காலில் விழுந்து கூட விட்டுலாம், விஜய் அவர்களை மன்னிப்பு கோரினார் அப்படின்னா நீங்க எவிடன்ஸா நீங்களே வந்து கொண்டு கொடுக்குறீங்க, ஆமா விஜய் தான் தப்பு செஞ்சாருங்கிறத விஜய் ஒத்துக்கிட்டார் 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 தான் இப்போ இந்த மக்கள் பேசுறத சொல்றாங்கல்ல, ஆமாங்க விஜய் ஒத்துக்கிட்டார் தானே சொல்லி சொல்றாங்க.
அவரை ஒத்துக்கிட்டதா ஆயிரும்.
ஆனா அந்த வாய்மொழிக்கும் அந்த அறிக்கையாக எழுத்துப்பூர்வம் வரைக்கும் வேறுபாடு இருக்கு. அது நாளைக்கு சிபிஐ கூட பாருங்க, யாராவது ஒருத்தர் எடுத்து சொல்லலாம், பாரு சார் சார் அவரே சொல்றாரு சார் நான் வந்து மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லி சொல்றாரு. ஏன் சார் மன்னிப்பு கேட்கிறாரு? அவர் அக்கௌண்டபிலிட்டி இல்லை, அக்கௌண்டபிலிட்டி மக்கள் சொன்னாங்க, ஆனா அக்கௌண்டபிலிட்டி இருக்குங்கிற தெரிஞ்சிருச்சு, அவர் திருந்திட்டார், விஜய் திருந்திட்டார், அதனால அந்த மன்னிப்பு கேட்கிறார். அப்ப எவிடன்ஸா இதுவே கொடுத்துடக்கூடாது ஒண்ணு. இன்னொன்னு, சில பேருக்கு சில லீகாலிட்டி கொஸ்டின்ஸ் இருக்கு.
வழக்கு சிபிஐ வசம் இருக்கும் பொழுது பாதிக்கப்பட்ட மக்களை அழைத்தோ அல்லது எங்கேயோ நேரில் சென்றோ விஜய் பார்ப்பது சரியா தவறா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. அது நமக்கு தெரியும், எனக்கு தெரியல, நான் வந்து லீகல் படிச்சவன் கிடையாது. அப்ப அதை வந்து நாளைக்கு ஒரு ப்ரூஃபா மாறுமோ, நான் இந்த மாதிரி சந்திச்சேன், இந்த மாதிரி போட்டோஸ் எல்லாம் வெளியிட்டு பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் சந்தித்துள்ளார், அதை அவங்க இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருப்பாரா இன்ஃபுளுன்ஸ் பண்ணிருக்க மாட்டாரா? இப்ப நீங்க பார்த்தா கிட்டத்தட்ட நீங்க அவர் கொடுத்த நிவாரண உதவினாலையும் விஜயே இவ்வளவு கஷ்டப்படுறான்னு சொல்றதன் மூலியமாக கண்டிப்பா இப்ப சிபிஐல விசாரிக்கப்பட்டால் கூட விஜய் என்னங்க பண்ணுவார், பாவங்க, அவர் ஏற்கனவே சிபிஐ போய் அப்படிதான் மக்கள் பேசுவாங்க, அவர் ஏற்கனவே தாடி வளர்த்துட்டு இருக்காருங்க, அவர் வந்து சாப்பிடாம இருக்காரு, அவங்க தூங்கியவர் பல நாள் ஆச்சாங்க, ரொம்ப சோகத்துல அடிக்கடி அழுதுட்டே இருக்காருங்க, அவர் வந்து ஆறு மணி நேரமா அழுகுறாங்க, எட்டு மணி நேரமா அழுகுறாங்கன்னு இப்படிதான் சொல்லுவாங்க மக்களும் போய். அப்ப அது வந்து ஒரு இன்ஃபுளுன்ஸ் பண்ற மாதிரி ஆயிடுது. அப்ப ரெக்கார்டிக்கலா எவிடன்ஸா எதுவும் கொடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் அவங்க ரொம்ப கவனமா இருக்கிறாங்கன்னு நான் பார்க்கிறேன்.
ஓகே. இப்போ கரூர் தம் சம்பவத்துக்கு அப்புறம் வந்து டிவிகே வந்து மொத்தமா இன்ஆக்டிவா இருந்தாங்க. இப்போ அந்த மக்களை சந்திச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அவங்க அறிக்கை அரசியல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒண்ணு வந்து அரசை விமர்சிக்கிற மாதிரி ஒரு அறிக்கை, இன்னொன்னு வந்து கட்சியை ஒருங்கிணைக்கிறதுக்காக ஒரு குழு அமைச்சிருக்கோம்னு சொல்லி ஒரு முப்பது நிர்வாகிகள் பெயரா இதுல அறிவிச்சிருக்காங்க. இந்த செயல்பாடு கட்சியை வந்து புத்துயிர் கொடுக்குமா?
இல்லைங்க, அதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. நேற்று வந்து ஒரு ஊடகத்தில் ஒரு செய்தி வந்தது, விஜய் நிர்வாகிகளிடம் கலந்துரையாடல் செய்தார், கட்சியை கலைத்து விட்டு மறுபடியும் மன்ற இயக்கத்திற்கே போய்விடலாமா என்று கேட்டார் அப்படின்னு ஒரு செய்தி வருது, உலாவுது. அந்த செய்தி நிறைய பரவுது. என்ன வந்து ஒரு ஆங்கில ஊடகத்துல கூப்பிட்டு கேட்கறாங்க, என்ன சார் விஜய் கட்சியை டிசால்வ் பண்ண போறாரா, நாங்க பிரேக்கிங் போட்டலாம்னு கேட்கறாங்க. சார் அப்பெல்லாம் போடாதீங்க, அப்பெல்லாம் டிசால்வ் பண்ணுவாங்க, ஏங்க அவசரப்படுறீங்க, நான் உங்களை நிப்பாட்டி வைக்கிறேன். ஆனா விஜய் மனதில் அது எழுந்திருக்கலாம் நான் பார்க்கிறேன். ஒரு மாசமாக கடுமையாக அவர் வந்து இந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பாரு, பெரிய மன உளைச்சலுக்கு உண்டாயிருப்பாரு. நான் ரொம்ப நம்பின புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவாக வேண்டிய சூழல் ஏற்பட்டுருச்சு. ஒட்டுமொத்த கட்சியும் என்ன செய்யுதுங்கிற அவருக்கு கான்டாக்டே கிடையாது. எந்த மாவட்ட செயலர்ட்டையும் ஒரு ஆள் கூப்பிட்டு பேச முடியல, ஏன்னா அவருக்கே பெரிய கான்டாக்டே கிடையாது. ஆதவ் அர்ஜுனா டெல்லிக்கு போயிட்டாரு, ஜான் மட்டும் தான் பக்கத்துல இருக்காரு. ஜான் கொடுக்குற ஐடியா சரியா தவறா, ஜான் வந்து நம்மள சரியான பாதையில கூட்டிட்டு போறாரா தவறான பாதையில கூட்டிட்டு போறாரு, பல கேள்விகள் வந்திருக்கும். உண்மையான அரசியல் என்ன என்ன அப்படிங்கிற ஒரு இடத்தை விஜய் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பா நான் நினைக்கிறேன். அவருக்கு சுயசிந்தனை ரொம்ப கிடையாது, பட் யோசிக்க ஆரம்பிச்சிருப்பான்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு தொடர்ச்சியாக அந்த கட்சியை நடத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நிச்சயம் அவர் மனதில் எழுந்திருக்கும். அந்த கேள்வியை அவர் அட்லீஸ்ட் தன்னை சுத்தி இருக்கிறவங்கள உட்படுத்தி இருப்பார். என்ன பண்ண தொடர்ச்சியா நடத்துவோமா வேண்டாமா, ஏன்னா நிறைய எனக்கு டார்ச்சரா இருக்கு, நான் எதிர்பார்க்கல இந்த மாதிரியான ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்னு எதிர்பார்க்கல, என்னால மக்கள் இறந்து போயிருக்கிறாங்க, இல்ல என்னால மக்கள் துன்பப்பட்டிருக்காங்கன்னா வேணாம்னு அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அதற்கு தான் உடனடியாக அவசர அவசரமாக ஜான் நேற்று ரெண்டு வேலை பார்க்கிறார். ஜான் தான் ஏன்னா எல்லா அறிக்கைகளும் தயார் பண்ணி தயார் பண்ணா ஆளை வச்சு தயார் பண்ணி கொடுக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, இந்த கட்சி ஆக்டிவா தான் இருக்கு, இந்த கட்சியை நாங்க மூடிட்டு எல்லாம் போகல அப்படிங்கிறதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு அறிக்கையை நடத்தி கொடுத்துருவோம். உண்மையிலே நேற்று அறிக்கை என்ன வந்திருக்கணும், கரூர் மக்களை விஜய் சந்தித்தார், அவரிடம் ஆறுதல் தெரிவித்தார்ங்கிறது வந்திருக்கணும். ஆனா வந்ததுங்கிறது நெல் கொள்முதல் நிலையங்களில் நாங்கள் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்புறோம், என்னையா நீ என்ன நடந்துட்டு இருக்கோம் உன் கட்சிகளோட நீ என்ன பேசிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி மக்களை யோசிக்கிறாங்க. அந்த அறிக்கையெல்லாம் படிக்கவே நமக்கு பிடிக்கல, உன் கட்சியில என்ன நடந்துட்டு இருக்கு, நீ என்ன வேலை பார்த்துட்டு இருக்க. இப்ப ஜானை பொறுத்த வரைக்கும் கட்சி ஆக்டிவா தான் இருக்கு. அட்லீஸ்ட் நீங்க சொல்ற மாதிரி ஒரு அறிக்கை அரசியலுக்குள்ள நாங்க மறுபடியும் போறோம். இதான் ஏற்கனவே ஏற்கனவே சொன்னேன், அறிக்கைகள் கொடுங்க. புஸ்ஸி ஆனந்த் ரொம்ப தெளிவா சொல்லிட்டார், நான் எங்கேயும் உனக்கு கூட்டிட்டு போக மாட்டேன், அறிக்கைகளை கொடுங்க. இன்னொன்னு, இப்ப வந்து எல்லாருக்கும் அந்த சோசியல் மீடியால எல்லா தம்பிகளுமே வந்து கட்சியை கட்டமைங்க, கட்சியை கட்டமைங்க, சரியான ஒரு வழி கொண்டு வாங்க, புதியவர்களை கொண்டு வாங்க, அப்ப அனுபவஸ்தர்களை கொண்டு வாங்க எல்லாம் சொன்னாங்க. அதையெல்லாம் எடுத்துக்கிட்டு விஜய் ஏதோ பெரிய மாற்றங்களை செய்ய போகிறாரா? நான் முதல்ல சார் பண்ண மாட்டார், விஜய்க்கு பண்ண தெரியாது. மறுபடி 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 எவ்வளவு நீங்க கதறினாலும் புஸ்ஸி ஆனந்த் கையில தான் அந்த கட்சி இருக்கும். நீங்க பார்க்கலாம், அந்த நிர்வாக குழுல முதல் பெயர் புஸ்ஸி ஆனந்த். இந்த ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் புஸ்ஸி ஆனந்த் வழிகாட்டுதலின்படி அல்ல புஸ்ஸி ஆனந்த் ஆணைப்படி, புஸ்ஸி ஆனந்த் கட்டளையின்படி அவர்கள் செயல்படுவார்கள். என்னுடைய பார்வை ஏதோ ஒன்று போட்டுக்குவார். முதல்ல அந்த கடிதத்தை விஜய் எழுதினார்னா அது ஓகே, நம்ம சொல்ல சொல்லலாம். ஜான் எழுதி அதை ரிலீஸ் பண்றாரு. இந்த இதுதான் நம்மளுடைய குரூப், இந்த குழு தான் செயல்பட போகுது. இந்த குழு என்ன பதில் சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, நீ வந்து என்ன வேணாலும் Get Out புஸ்ஸி ஆனந்த் போடு, Get Out ஜான் ஆரோக்கியசாமி போடு, Get Out AadhavArjuna போடு, என்ன வேணாலும் போடு, நான் உன்னை வந்து எதுக்குமே மதிக்க மாட்டோம், நான் உன்னை மதிக்கலாம், நான் வரல. டிவிக்கு விர்ச்சுவல் வாரிசு என்ன வேணாலும் கத்திக்க கதறிக்க. இந்த கட்சியில புஸ்ஸி ஆனந்த் தான் இருப்பார். புஸ்ஸி ஆனந்த் இருந்தால்தான் அந்த கட்சி செயல்படும். புஸ்ஸி ஆனந்துக்கு பிடித்த புஸ்ஸி ஆனந்தோட தளபதிகளான மதுரை மாவட்ட செயலாளர், புதுக்கோட்டை மாவட்ட செயலாளர், கள்ளக்குறிச்சி மாவட்ட செயலாளர், ஈரோடு மாவட்ட செயலாளர், அவருக்கு யாரெல்லாம் பிடித்தவர்களோ அவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். அவருக்கு பிடிக்காதவர்களாக இருந்தால், அவருக்கு ஒத்து வராதவர்கள் இருந்தால் அந்த அந்த குழுவில் கூட இருக்க மாட்டார்கள். யோசிச்சு பாருங்க, ராஜசேகர் ஒரு பேர் இருக்கு, அதுல தலைமை நிலை செயலாளர். நீங்க அவர் யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எல்லா மீட்டிங்லையும் அஞ்சு பேர் உட்காந்துருப்பாங்க. அதுல ஒருத்தர் எப்பயுமே செட் ப்ராப்பர்ட்டியா இருப்பாப்ல. அந்த செட் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்து வைப்பாங்க, செட் ப்ராப்பர்ட்டி எடுத்துட்டு போயிருவாங்க, அவ்வளவுதான். அது ஒண்ணு, அது அசையாது, பேசாது, எதுவுமே பண்ணாது. அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி. அந்த ப்ராப்பர்ட்டியோட பேர் இதுல இருக்கு. ஆனா கட்சியின் பொருளாளரான வெங்கட்ராமன் பேர் இல்ல. கட்சியில வந்து நடுவுல வந்து சில பேர் சேர்த்தாங்க. இந்த ஸ்ரீதர் பழைய அதிமுக எம்எல்ஏ, டேவிட் செல்வின்னு நினைக்கிறேன், தூத்துக்குடி எம்எல்ஏ, அப்புறம் ராஜலட்சுமி சென்னை எம்எல்ஏ, அவங்களாம் சேர்த்தாங்க. ஸ்ரீதர் இந்த குழுல இல்ல. ஸ்ரீதர் வேற ஒரு இதுல அவர் துணை பொதுச்செயலாளர் ஏதோ ஒரு பதவி உயர்வுலாம் கொடுத்தாங்க. ஆனா அந்த குழுல அவர் போடல. ஏன் போடல? அவர் கேள்வி கேட்கிறார், எங்க எலெக்ஷனுக்கு எவ்வளவு தலைவர் கட்சி காசு கொடுப்பாருன்னு சொல்லி கேட்கிறார். அவருக்கு தெரியல, அதிமுக இருக்கும் போது நம்மள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டிருந்தாருன்னா இந்த கட்சி எப்படிப்பட்ட கட்சி நம்ம சொல்லியிருக்கலாம். அதிமுக இருந்து வேக வேகமா அந்த தாவேக்களை சேர்ந்துட்டார். பாவம் அவருக்கு தெரியல. இந்த கட்சியில இப்ப ஒரு ஓரம் கட்டப்படுகிறார். ராஜலட்சுமி அவங்களும் கேட்கிறாங்க, தலைவர் எவ்வளவு பணம் கொடுப்பாரு? தலைவர் அவர் பாக்கெட்ல இருந்து எந்த பணத்தை எடுக்க மாட்டாருமா, நீ போய் வேலையை பாருமான்னு சொன்னா அவங்களும் அந்த கேள்வி கேட்டதால் அவங்களும் ஓரம் கட்டப்படுகிறார்கள். கட்சியோட பொருளாளர் வெங்கட்ராமன் ஓரம் கட்டப்படுகிறார். ஸோ தங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஒரு குழுவை ஜானும் புஸ்ஸியும் மறுபடியும் உருவாக்கி இதுதான் நிர்வாக குழு. ஓகே, நீ ஒண்ணு கேட்கலாம், நிர்வாக குழு வந்து வேலை செய்ய போறாங்களா? எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. முன்னாடி என்ன செஞ்சுட்டு இருந்தாங்களோ அதையே தான் செய்வாங்க. ஏன்னா இதே மாதிரியே குழுக்கள் விக்கிரவாண்டி மாவட்டத்துல இருபத்தி ஏழு குழு போட்டாங்க. நான் வந்து பேச்சாளர் குழுவுடைய ஒருங்கிணைப்பாளராக இருந்தேன். நான் கேட்டேன், சார் நான் என்ன சார் பண்ணணும்? நீ முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? நான் பேட்டி கொடுத்துட்டு இருந்தேன், அதெல்லாம் பண்றேன், அதே தான் பண்ண போறீங்க நீங்க. சார் பேச்சாளர் குழுல யாருக்கா ட்ரைனிங் கொடுக்கணுமாங்கன்னு கேட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு யாருங்க சொன்னா? நான் சோ பேருக்கு போட்டிருக்கோங்க. வானிலை பார் நான் உதயப்படி சொல்றேன், வானிலை பார்வையிடும் குழுன்னு ஒருத்தருக்கு போட்டாங்க.
சார் இப்ப நான் இப்ப நான் அதுதான் கே
அவர் வந்து திருப்பூர்காரர், ரைட்டா? நான் சொன்ன அவரு அவர் என்ன யோசிச்சாருன்னா, நான் திருப்பூர்ல இருக்க வானிலை சொல்லணுமா, விக்கிரவாண்டியில இருக்க வானிலை சொல்லணுமா, நான் இப்ப என்ன பண்ணணும்னு கேட்கிறாரு அவரு. இந்த மாதிரி பேரளவுல இந்த மாதிரி குழுக்கள்லாம் போடுவாங்க. நிர்வாக குழு முப்பது பேர், அப்பா கட்சி பயங்கர ஆக்டிவா செயல்பட போகுதுப்பா இனிமேல் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்பெல்லாம் தப்பான கணக்குக்கு போடாதீங்க. விவேக் காமெடி மாதிரிதான், நம்ம முதல்ல மக்களுக்கு என்ன செஞ்சோம் ஒண்ணும் செய்யல, இப்ப என்ன செய்ய போறோம், எதுவும் செய்ய மாட்டோம். அதுதான் இந்த கட்சி. நீங்க கேளுங்க இப்போ.
ஓகே சார், பல்வேறு விஷயங்கள் குறித்து விரிவாக பேசுனீங்க, ரொம்ப நன்றி.